ஒன்பதாம் தேதி குடமுழுக்கு, இன்னும் அநேகமாக ஒன்பது நாள் தான் இருக்குது. அந்த குடமுழுக்கு சிறப்பாக செய்யணும். அடியார்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட குடும்பத்தோடு அன்னைக்கு பணியில் இருக்கிறவங்க அன்னைக்கு விடுமுறை போட்டுருங்க. விடுமுறை போட்டுட்டு வந்து இந்த குடமுழுக்கில் எல்லாருமே கலந்துங்க. செவ்வாய்க்கிழமை இரவு உணவு உண்டு, புதன்கிழமை காலையில் அன்னைக்கும் உணவு உண்டு, அன்னைக்கு மதியமும் உணவு உண்டு. இந்த குடமுழுக்கில் என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம பேராசிரியர்கள் தியாகராஜ ஐயா, இந்த மாதிரி பெரிய பெரிய அருளாளர்கள் வந்து இந்த ஒளியரசையா, தியாகராஜாவுக்கு குருநாதர் ஒளியரசையா, அவங்களாம் எழுந்தருளி இந்த குடமுழுக்கு செய்ய இருக்கிறார்கள். அது ஒரு சேர இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த குடமுழுக்கு செய்கிறது நம்ம சிவமடத்து அடியார்கள் செய்த ஒரு தவ பயன்தான். நம்ம திருப்பத்தூருக்கு நமக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய பாக்கியம். ஐயா ஒரு இடத்துல குடமுழுக்கு பண்ணுவாங்க, அவர் ஓதுவாமூர்த்தி ஒரு குடமுழுக்கு பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் ஒரு சேர நம்ம இடத்துக்கு வந்து நம்ம குடமுழுக்கு செஞ்சு கொடுத்தது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டது நம்ம செய்த தவப்பயன். மறுபடியும் இந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கின்றது நமக்கு தெரியாது, திருவருளுக்கு தான் தெரியும். இந்த குடமுழுக்கு சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் நம்ம சிவமடத்து அடியார்கள் அனைவருமே நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த ஒத்துழைப்பு நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்புனால தான் பாருங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பெருமான் மனமாக மனம் உகந்து இந்த மடத்தை வந்து அவர் வந்து ஒரு சிறப்பாக அமையணும்னு அவங்க வந்து அவங்களாம் உட்கார இருக்கிறாங்க. காசி விஸ்வநாதர், நடராஜர், சிவகாமி சுந்தரம அருளாளர்கள் ஒரு பதினோரு பேர், இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து நம்ம சிவமடத்தில் எழுந்தருளி நமக்கு அருளாட்சி செய்ய போகிறாங்க. இன்னும் மடம் நம்ம நம்மளை சிறப்பும். இங்கே மடத்துக்கு நீங்கள் வர வர உங்களுக்கு ஞான வேள்வி இன்னும் நல்லா சிறப்பாக அமையும், நல்லா புரியும். அதனால் நான் இந்த செய்த தவப்பயன் காரணமாக தான் பெருமான் நீங்கள் வந்து நம்மளெல்லாம் உங்களெல்லாம் ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த மடத்துக்கு வர வச்சு இந்த திருமேனியெல்லாம் நம்ம அவங்க வந்து திருமேனியாக எழுந்தருளி நமக்கு வந்து அருள் செய்ய போகிறாங்க. அது நம்ம செய்ய தவப்பயன். இது அத்தனையும் நம்ம வந்து உங்களை தான் சாரும். இந்த அடியார் நம்ம சோமடத்து அடியார்களோட சிறப்பு தான் எல்லாருமே செய்யும். அதனால் ஒன்பதாம் தேதி குடமுழுக்குக்கு எல்லாருமே குடும்பத்தோட சுற்றம் நட்பு நட்புன்னு எல்லாருமே கூட்டிகிட்டு வாங்க. இந்த வாய்ப்பு நமக்கு மறுபடியும் எப்போ கிடைக்குன்னு தெரியாது. பெருமான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாருமே பயன்படுத்திங்க. இந்த நிகழ்வு வந்து வேறு எங்கேயும் நம்ம காணப்பெறாத ஒரு நிகழ்வாக அமையும். அது எல்லாம் திருவருள் துணை தான், நம்ம திருவருளுடைய கருணை தான். அதனால் எல்லாருமே கலந்துங்க. உங்கள் நண்பர்கள், சுற்றம், நட்பு, உங்கள் குடும்பத்தார் எல்லாருமே பணியில் இருக்கிறவங்க அன்றைக்கி எல்லாமே லீவ் போட்டுருங்க. லீவ் போட்டுட்டு வந்து இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் குடும்பத்தோடு வந்து கலந்துங்க. அதே மாதிரி உங்கள் நிகழ்வுக்கு உங்களை என்ன பெருமான் உணர்த்துறாரோ அதை செய்யுங்க. நிகழ்ச்சி இப்படியே போயிட்டுருக்குது. பெருமான் உணர்த்த அவர் அவர் தான் வழி நடத்துகிறாரு. இப்போ இந்த சிவாய நம இந்த இந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நிறையா வித்தியாசம் இருக்கும் நமக்கு. அதெல்லாம் பெருமானோட உணர்த்தை தான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி இதெல்லாம் நடந்துகிட்ருக்குது. பத்து நாளாக திருப்பணி வேலை நடந்துகிட்ருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருக்குது. இன்னும் நம்ம சிறப்பாக இதை செய்கிறதுக்கு திருவருள் துணை, குருவருளும் திருவருளும் தான் நமக்கு இது உணர்த்தி செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அது வந்து நம்ம சிவமடத்து அடியார்கள் அனைவரும் நம்ம செஞ்ச தவப்பயன் காரணமாக தான் இந்த நிகழ்வுலாம் இங்கே நடக்குது. அதனால் இந்த நிகழ்வு யாருமே வந்து விட்டுடாதீங்க. பணி இருக்குது, அது இருக்குது அப்படின்னா மறுபடியும் இப்போ அந்த வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்குமோ தெரியாது. இந்த நிகழ்வு நம்ம பார்க்கறதுக்கு இரண்டு கண்ணு பத்தாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பாக நடைபெறும் அப்படின்றது திருவருள் நமக்கு உணர்த்தி அவர் துணை இருந்து செய்வார். அதனால் இந்த குடமுழுக்கு விழாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. தியாகராஜா வராரு, அப்புறம் மோகன்ராஜா வராரு, நம்ம நம்ம பேராசிரியர் செல்வம் இவர் ஐயா கல்யாணம் சிங்காரவேல் ஐயா வராரு, அப்புறம் நம்ம ஓதுவாமூர்த்தி அவர் கல்யாண சுந்தர ஐயா வராரு, அப்புறம் திருமந்திரம் சோழிங்க லட்சுமண ஐயா அவர் வந்துடுறாரு. அதனால் எல்லாருமே வராங்க. இதில் வந்து சிறப்பு, ரொம்ப சிறப்பு. ஏன்னா எல்லாம் ஒரு ஒளியரசு ஐயா அவர் இவங்களுக்கெல்லாம் குருநாதர் அவர் தான். அவரும் அன்றைக்கி எழுந்தருள இருக்கிறாரு. வாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அவரும் வர இருக்கிறாரு. அது இல்லாமல் விக்ரமசிங்கபுரத்துலேருந்து சண்முக ஐயா வரார். அவர் பெரிய ஞானம் பெற்றவர் சித்தாந்தத்தில். நம்ம குருமகா சன்னியாச இருமுக மாபாடி எழுதினார்கள் சிவஞான முனிவர், அவருடைய சொந்த ஊர் விக்ரமசிங்கபுரம் தான். அந்த ஊரில் இருக்கிறது தான் அவர் சண்முகை, அவருடைய பிறந்த ஊர் தான். இப்போ இருக்கிற நம்ம சித்தாந்த டைரக்டர் கந்தசாமியாவும் விக்ரமசிங்கபுரம் தான். இருபத்தி மூணாவது பட்டமும் விக்ரமசிங்கபுரம் தான். நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி இருந்த சீர்வலசரி சோபராக தேசிய பரமாச்சார் அவரும் இருபத்தி இருபத்தி மூணாவது அவரும் வந்து விக்ரம சொந்த ஊர். அவர் இல்லை அப்படின்னா நமக்கு சித்தாந்த திருமுறை இதெல்லாம் நமக்கு கிடையாது. நம்ம இல்லம் தேடி வந்த கல்வி மாதிரி இப்போ இல்லம் தேடி நமக்கு இங்கே இந்த ஞான கல்வி கிடைக்குதுன்னா இருபத்தி மூணாவது இருபத்தி மூணாவது பட்ட சீர்வளர் ஒருவர் சிவபிரகாச தேசிய பரமாச்சார் அவருடைய கருணை தான். அது இல்லாமல் நம்ம குரு நமச்சிவாயமூர்த்தி நம்ம மையத்தில் மற்ற மையத்தில் இருக்குதோ என்னன்னு எனக்கு தெரியாது, இங்கே எழுந்தருளி இருக்கிறார். அது வந்து அவர் இல்லைன்னா குரு நமச்சிவாயமூர்த்தினா திருவாவடுதுறை ஆதீனம் இல்லை. ஆதீனம் இல்லைன்னா நமக்கு இந்த ஞான கல்வி இல்லை. அன்னைக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கும்போது மவுண்ட் பேட்டன் பிரபுலேருந்து நம்ம ஆதீனத்துலேருந்து தான் செங்கோல் செஞ்சு கொண்டு போய் இருபதாவது சன்னிதானம் கொண்டு போய் கொடுத்து மவுண்ட் பேட்டன் பிரபுக்கிட்ட கோளறு பதிகம் அரசாலம் ஆணை நமதுவே அந்த பதிகம் பாடி தான் வாங்கி நம்ம நேருக்கிட்ட கொடுத்தாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆதீனம். அந்த ஆதீனத்தை தோற்றுவிட்ட குரு முதல்வரும் இங்கே எழுந்தருளி இருக்கிறாரு. அது நம்ம செய்த சிறப்பு, நம்ம தவ பயன். இதெல்லாம் இந்த பெருமையெல்லாம் நம்மளுடைய ஒரு பற்றுதல் இந்த மையத்தின் மேலே வச்சிருக்க ஒரு இது நம்ம செஞ்ச தவ பயன். மற்ற அடியாரங்களுக்கு இல்லையோ நம்ம திருப்பத்தூர் மையம் அடியாரங்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் எல்லாருமே கலந்துங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்கள் குடும்பத்தில் உறவினர்கள் எல்லாருமே அழைச்சிட்டு வாங்க. எல்லாருக்கும் உணவு சிறப்பாக செய்யலாம். அது திருவருள் குருள் நம்ம குணத்தை நமக்கு சிறப்பாக செய்யலாம். அது அமையறதுக்கு நீங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் வேணும். இத்தனை குருமார்கள் வராங்க, எல்லாமே வந்து எல்லாம் அருளாளர்கள் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம யாரை உயர்ந்து பேசுகிறதுன்னு தெரியல, அவங்க எல்லாம் வராங்க. இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக அமையும். அதனால் எல்லாருமே வந்து இதில் கலந்துங்க. உங்களால் முடிஞ்ச என்ன பெருமான் உணர்த்தர கொடுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ மடமே வந்து பூரா ஒயிட் வாஷ் பதினஞ்சு நாளாக ஒயிட் வாஷ் நடந்தது. இந்த கோபுர வேலை ரொம்ப நாளாக நடந்தது. பெயிண்டிங் அதெல்லாம் எல்லாம் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் அந்த மங்கள் மகாலில் இன்னும் நம்ம பேனர் போடணும், இன்னும் நிறைய பணிகள் இருக்குது. அதை நாங்கள் பா திருவருள் உணர்த்த ஒரு ஒரு தினம் உணர்த்த நம்ம சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதில் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாவே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான். அதெல்லாம் நம்ம கொடுத்த ஒரு பாக்கியமாக நம்ம நினச்சி எல்லாருமே கலந்துங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் வந்து திருமந்திர வகுப்பு லக்ஷ்மண ஐயா வராரு. திருமந்திர வகுப்பில் போன தொகுப்பில் சேர்ந்தவங்க இன்னும் சில பேர் பணம் கொடுக்காம இருக்கிறீங்க, அவங்க எல்லாம் கொடுத்துருங்க. அதே மாதிரி லக்ஷ்மண ஐயா ஒரு வெள்ளியில் ஒரு ஈரோட்டிலேருந்து ஒரு பன்னி கொண்டாந்து கொடுத்தாரு. அது விலை எவ்வளோங்க? ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நூறுங்களா? அது வந்து மறுபடியும் ஒரு இருபத்தி நம்ம கேட்டால் நிறைய அடியார் கேட்டாங்க. அது ஒரு இருபத்தஞ்சி ஆர்டர் பண்ணியிருக்கிறார். அது யார் யாருக்கு வேணுமோ அடுத்த வகுப்பு வரும்போது எடுத்துக்குவாங்க, அது வாங்கிக்கோங்க. மறுபடியும் அது கிடைக்காது. அது நல்லா இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டாங்க. அப்புறம் மறுபடியும் சொல்லி எங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி மட்டும் இருக்குது, யாருக்கு வேணுமோ அது வாங்கி இது பண்ணிங்க. அந்த திருமந்திர வகுப்பில் யார் யார் சேர்ற பழைய மாணவர்கள் இன்னும் நிறைய பேர் சேராமல் இருக்கிறாங்க, அவங்களும் பணம் கட்டிடுங்க அந்த ஆயிரம் ரூபா. புதுசாக யாராவது மாணவர்கள் இருந்தாலும் அடுத்த வாரம் சேர்ந்துடுங்க, சரிங்களா? இப்போ இந்த உணவை எடுத்துகிட்டு வந்து மதியம் வந்து ஓதுவார் வகுப்பு, ஓதுவார் வந்து இருக்கிறார், காலையிலே வந்துட்டார். மதியம் வந்து ஓதுவார் வகுப்பு, சரிங்களா? எல்லாருமே வந்து சீக்கிரம் உணவு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆ இது அம்மா, இது விஜயலட்சுமி அம்மா எவ்வளோ கொடுத்தீங்க? இந்த ராமநாத அட்வொகேட் நம்ம விஜயலட்சுமி அம்மா வந்து நம்ம திருப்பணிக்காக இந்த குடமுழுக்காக பத்தாயிரரூவா கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு என்ன உணர்த்துறாங்களோ அது அவங்க செய்யுங்க. இந்த நிகழ்வு எவ்வளோ சிறப்பாக செய்யணுமோ அவ்வளோ வந்து நம்ம திருவருளை வேண்டி விண்ணப்பம் செஞ்சு சிறப்பாக இதெல்லாம் செய்யணும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு யார் யார் என்ன பணி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துங்க. அன்னைக்கு குடமுழுக்கள் பெண்கள்லாம் சில பொறுப்புங்கள்லாம் எடுத்துங்க, ஆண்கள் சில பொறுப்புகள்லாம் எடுத்துங்க. நிறைய பணி இருக்குது. அதை பக்கமாக வரும்போது நான் சொல்கிறேன் யார் யார் என்னென்ன பணி எடுத்துக்கணும். அந்த பணியெல்லாம் செஞ்சு இந்த நிகழ்வு இந்த குடமுழுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா வந்து சிறப்பாக அமையணும். நம்ம திருப்பூரத்தில் நல்லா சிறப்பாக அமையறதுக்கு நமக்கு பெருமான ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறார். அதை சிறப்பாக செய்யறதுக்கு முயன்படும், சரிங்களா? உங்கள் நம்ம சிவமடத்தின் சார்பாகவும் நம்ம ஐயா சார்பாகவும் அவர் ஐயாவை வந்து இந்த திருமண குழு வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். ஐயாவை திருவடி வணங்கிறோம். சிவாய நம.
ஐயாலாம் வந்து இருந்து எல்லாம் நமக்கு செஞ்சு கொடுங்க. அதான் அந்த ஒரு சேர அருளாளர்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிற குடமுழுக்கு நம்ம திருப்பத்தூர் தான். அதை வந்து எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து கலந்துங்க. அடியோட திரும்ப திரும்ப விண்ணப்பம் வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் சுற்றம் நட்பு எல்லாருமே வந்து அன்றைக்கி கலந்துங்க. எல்லாருக்கும் அப்படிங்கிறது எவ்வளோ பேர் வந்தாலும் உணவு நம்ம கொடுக்கலாம், சிறப்பான உணவு கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் உங்கள் பங்கு என்ன வேலையோ அவங்கவுங்க வந்து எங்கள் கூட இருந்து எங்கள் கூட ஒத்துழைங்க. ஏன்னா நிறைய பணி இருக்கும், அடியேனாலையும் எல்லாரும் செய்ய முடியாது. நம்ம மடத்தில் நம்ம நிகழ்ச்சி நம்ம நம்ம பண்ணுறோம் அப்படின்றது அந்த இது அந்த உணர்வோடு வந்து நீங்கள் செய்யுங்க. எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்ச பணியை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பணி இருக்கும் அந்த குடமுழுக்கு விழாவில், நிறைய பணி இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன பெருமான உணர்த்துறாரோ அந்த பணியை வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். சரிங்களா? உணவை எடுத்துகிட்டு வந்துடுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கரெக்டாக பேசுகிறேன். கரெக்டாக பேச.